எழில் சுடர் சீரியலில் இப்போ வேறு லெவல் மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்துமதி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இந்துமதியை வந்து கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்குள்ளே. நம்ம சுடர் அப்பன்னு பார்த்து யாரு கண்ணுக்கும் நம்ம தெரிய மாட்டோங்கிற விஷயம் இவருக்கு தெரியக்கூடாது. சரிங்க நீங்கள் உட்காருங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து காஃபி கூட குடிச்சிருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி காஃபி வந்து போட்டு அப்படியே இந்துமதிக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இல்லைங்க பரவாயில்ல டைம் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதுவும் சோகமாக வேற இருக்கேன், நான் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வந்து சந்திக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே குடுகுடுன்னு வெளில வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னே நம்ம வீட்டில் எல்லாரும் வந்து சோகமாக இருக்காங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக யாருமே வந்து சாப்பிடவே இல்லை. நம்ம இந்துமதியோட நினைவு நாளுங்கிறனால நம்ம என்ன பண்ணலாம், ஆசை தீர வந்து சமைப்போம்னு சொல்லிட்டு சூப்பராக விதவிதமாக எப்போதும் போல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச டிஷ்லாம் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம சுடர். அந்த இடத்துல குழந்தைங்க வந்து எல்லாரும் வந்து மாடியில் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. நேற்று எப்படியோ வந்து கடந்து போயிட்டோம், ஆனால் ஒரு வருஷம் ஆச்சுங்கிற விஷயத்தை என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, பசங்களா என்னோட அன்பு பாசத்தை சுடர் மூலியமாக உங்ககிட்ட காட்ட போகிறேன், நான் எப்படி உங்ககிட்ட நடந்து போனோம் அதே மாதிரி தான் இனிமேட்டு சுடர் வந்து நடந்துப்பாங்கன்னு நம்ம இந்துமதி வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. டைனிங் டேபிளில் வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம எலியிலேருந்து எல்லாரும், யார் இன்னைக்கு சமைச்சது, வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கே, நிச்சயம் நீ எல்லாம் சமைச்சிருக்க மாட்டே செல்வி சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம சுடர் தான் சமைச்சாங்க. முதல்ல இந்த வீட்டில் அவருக்கு இருக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததே கொஞ்ச நாள் தான். அவள் தான் வந்து நம்மள எல்லாரையும் விட்டுட்டு வெளியில் போக போகிறாளே, அவள் என்ன இவ்வளோ வந்து கேர்டேக்கராக வந்து இருக்க சொல்லு. ஆனால் அதுக்குன்னு எல்லா வேலையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அவெல்லாம் சமைக்கவே கூடாது. கிச்சனில் இல்லை கண்டவங்களையும் விட்டு சமைக்க சொல்லுவியா செல்வி? இன்னொரு வாட்டி சுடர் சமைச்சா வேற யாரை சமைச்சான்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், நான் மனுஷனா கூட நடந்துக்க மாட்டேன். இந்த சாப்பாடு வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. இதை நினச்சி வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க வீட்டு அட்ரஸ் இதுதானே சொன்னாங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. பசங்களும் வந்து சாப்பிட்லங்கிற மாதிரி தான் தெரியுது அந்த இடத்துல. அப்போனா என்ன யாருக்குமே வந்து பிடிக்கலையா? சரி அதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா நம்ம தான் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இங்கேருந்து போயிடுவோம். போனோன்னா பசங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு அப்பன்னு பார்த்து இந்துமதி வீட்டில் வந்து இருக்காங்க. ஏதோ ஒரு புது வீடு ஆப்போசிட்டில் கட்டினாங்களா, அந்த வீட்டில் தான் வந்து இந்துமதி வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இன்னைக்கு பசங்கள்லாம் வந்து இது மாதிரி பண்ணி விட்டாங்க தெரியுமா, யாருமே சாப்பிடல, உனக்கு என்ன அவங்க சாப்பிட்ணும் அவ்வளோதானே, நான் சொல்கிற மாதிரி நீ ஃபஸ்ட்லேருந்து ஒரு பிரியாணி வந்து அப்படி சமைச்சேன்னு வச்சுக்கேன் அவங்க சாப்பிடுவாங்க.
என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கைப்பக்குவத்தில் சமைச்சா மட்டும் அவங்க சாப்பிட்ருவாங்களா? இது என்னோட கைப்பக்குவம் இல்லை, இந்துமதியோட கைப்பக்குவம், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க கண்டிப்பாக வந்து இந்துமதி அளவு சமைச்ச அளவு டேஸ்ட்டு வந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிரியாணி வந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. நம்ம இந்துமதி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல சொல்ல வந்து நம்ம சுடர் வந்து அதே மாதிரி சமைக்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்களேன். ஐயோ நம்மளால் சாப்பிட்டு பார்த்து சொல்ல முடியாது, இந்த ஸ்மெல்லை வச்சே சொல்கிறேன் 100% ஆப்டாக இருக்குது, நீ வேணா சாப்பிட்டு பார்த்துக்கணுன்னே சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல இந்துமதி இவ்வளோ சூப்பராக சமைப்பாங்களா, தெரியாமையே போச்சு. இந்த பிரியாணியை எப்படியாவது வந்து நீ அவங்க கண்ணில் படுற மாதிரி டைனிங் டேபிளை வந்து லைட்டாக திறந்து வச்சிரு, இந்த வாசனையே வந்து பசங்களை எல்லாரையும் வந்து வர வைக்கும், எழில் கூட அப்படியே மாறிடுவாங்க. எப்படிங்க எல்லாரோட பேரும் தெரியுது, ஏற்ற வீடு தானம்மா, எனக்கு தெரியாதான் என்ன அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடை வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டில் வந்து வச்சிடுறாங்க டைனிங் டேபிளில். ஏய் இத்தனை நேரம் வந்து ஸ்மெல்லு வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன அம்மாவே வந்து பிரியாணி சமைச்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து குட்டி பாப்பா அஞ்சலி, கவினு, காவியா, அபி எல்லாரும் குடுகுன்னு கீழே இறங்கி வராங்க. அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஆமாம் இது நம்ம அம்மா கையால் சமைச்ச மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அப்படியே வாய்க்கு ருசியாக வந்து முக்கால்வாசி சாப்பாடை வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம குட்டி பசங்களாம் இது எல்லாம் நம்ம இந்துமதியும் டைனிங் டேபிள்லேருந்து ஜன்னல் இருக்கு போல இருக்கு, அதுக்கு வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்காங்க. எழில் நீங்களும் கீழே வாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து இந்துமதி அவங்க முன்னாடி நின்று நீங்கள் கீழே வாங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு நம்ம சுடரே ஏதோ ஒரு இன்டென்ஷன் மூலியமாக அவங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரி படுத்துறாங்க. நம்ம இந்துமதி அப்படியே டைனிங் டேபிளுக்கு பக்கத்தில் வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம எழில் அவங்களும் வந்து என்னது இந்துமதி கையால் சாப்பிட்ற மாதிரி ஃபீலாக இருக்கே, இது ஏதோ ஒரு உணர்வு எனக்கு புதுசாக வந்துகிட்டு இருக்கே, இது மாதிரிலாம் எனக்கு எப்போதும் வராது, இந்துமதி இருந்தால் தானே வரும். ஆமாங்க நான் தான் இப்போ நான் உங்கள் பக்கத்தில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க போது சாப்பிட்றாங்க. இது 100% இந்துமதி தான் சமைச்சிருக்கா, அப்போனா இந்துமதி வந்துட்டாளாங்கிற மாதிரி கிச்சனில் வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல சுடர் தான் இருக்காங்க. நீ சமைச்சியா? இல்லையே நான்லாம் சமைக்கல, நான் சமைச்ச சாப்பாடு தான் யாருமே சாப்பிட மாட்டேன்ட்டீங்களே, அப்போனா இது யார் சமைச்சது? ஆமாம்மா நீங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கெல்லாம் சமைப்பியா, இந்துமதி கைப்பக்குவம்லாம் உனக்கெல்லாம் வருமானு சுடரை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. எப்படியோ சார் நீங்கள்லாம் சாப்பிட்டுட்டீங்க, அவங்கள வச்சு தான் அவங்க எல்லாரையும் வந்து சரி செய்ய.